குருவே சரணம். விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யப்பட வேண்டிய ஏகவிம்சதி பூஜையில் இருபத்தி ஒரு விதமான மலர்களை பெருமானுக்கு சாற்றி வழிபடுவது ஒரு முறை. அவற்றுள் இடம்பெறுகின்ற மலர்களில் தும்பை மலர் மிக இன்றியமையாதது. இப்பதிவில் தும்பை மலர்களின் சிறப்புகளை காணலாம். தூய்மைக்கும் வெண்மைக்கும் உதாரணமாக சொல்லப்பெறுவது தும்பை. லியூகஸ் ஆஸ்பெரா எனப்படும் தாவரவியல் பெயராலும் துரோணபுஷ்பி என்கிற வடமொழி பெயராலும் குறிப்பிடப்படுவது இது. தும்பை மலர்கள் விநாயகருக்கு மிக உகந்தவை. தும்பை பூக்களை பெருமானுக்கு சமர்ப்பித்து வணங்கிடுவதால் தீராத துன்பங்களும் மனக்கவலைகளும் தீரும், காரிய தடங்கல்கள் அகலும், நீர் சம்பந்தப்பட்ட பீனிசம் மற்றும் தொற்று வியாதிகள் நிவர்த்தியாகும். ஜாதகத்தில் சந்திர தோஷங்களால் அவதிப்படுபவர்கள் தும்பை மலர்களை கொண்டு விநாயகரை சதுர்த்தி தினங்களில் வழிபட்டு வர அபாரமான பலன்கள் கிடைத்திடும். விஷ ஜந்துக்களினால் உண்டாகும் தீமைகள் நம் உடலை விட்டு அகலும். இன்றளவும் கிராமப்புறங்களில் சுப காரியங்களின் தொடக்கமாக கோமயத்தினால், அதாவது பசுஞ்சாணத்தினால் பிடித்து வைக்கப்பட்ட விநாயகர் திருவுருவத்திற்கு தும்பை மலர் கொத்துகளை செருகி வைத்து வழிபாடாற்றும் முறையை காண்கின்றோம். பின்னாட்களில் அவற்றை மாடங்களில் பத்திரப்படுத்தி வைப்பதும் எவ்வளவு வருடங்கள் ஆனாலும் அவை அழுகி கெட்டு போகாமல் இருப்பதும் இங்கே சிந்திக்கத்தக்க விஷயங்கள். தும்பையின் நுண்ணுயிர் எதிர்ப்பு திறனுக்கு மிகச்சிறந்த உதாரணம் இது. பாரத்வாஜ முனிவரின் மகவாக தும்பை புதரில் இருந்து உருவான சிசுவிற்கு அதன் பெயரே, அதாவது துரோணர் என்கிற பெயர் உண்டாயிற்று. இக்குழந்தையே பின்னாட்களில் மகாபாரதத்தில் புகழ்பெற்ற துரோணாச்சாரியாராக விளங்கியது என்று சொல்கின்றனர். சிவ பரிவாரங்களுக்கு உரிய பதினெண் வகை நிலப்பூக்களில் மிக உயர்ந்தது இந்த தும்பை. சிவபெருமானுக்கு உகந்த அஷ்ட புஷ்பங்களில் மிக முக்கியமானது அவருடைய ஜடாமுடியில் இடம்பெற்றிருக்கும் பெருமை உடையது. ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தும்பை பூக்களை சொரிந்து சிவலிங்க திருமேனிகளை வழிபடுபவருக்கு பசுவினை கொன்றதினால் விளைந்த பாவம் கூட நீங்கிவிடும் என்பது மறைநூல்கள் சொல்லிடும் பலன். அதேபோல் சிவாலயங்களில் உள்ள சந்திரசேகர மூர்த்தங்களுக்கு தும்பை மலரை சூட்டி வழிபடுபவருக்கு வாழ்வில் துன்பங்கள் மறைந்து இன்ப நிலை செழித்திடும். சங்க காலத்தில் போருக்கு செல்பவர்கள் தும்பை மலர்களை சூட்டியிருந்ததாக அறிகின்றோம். சிவபெருமானுக்கு தும்பை மலர் கண்ணியான் என்கிற திருநாமம் இருப்பதும் போற்றுதற்குரியது. ஐப்பசி ஓண விழாவில் புஷ்பபலியாக இடப்படும் கோலங்களில் தும்பை இடம்பெறுவதும் இன்றியமையாதது. திருக்கழிப்பாலை பெருமானை தும்பை வனம் அமைத்து வழிபட்ட கல்வெட்டு செய்திகளும் காஞ்சிபுரம் அருகே உள்ள கொற்றவைக்கு தும்பை வனத்தாள் என்கிற பெயர் வழங்கப் பெறுவதும் இங்கே குறிப்பிடத்தக்கன.
ருத்ர கணபதி என்கிற கணபதியின் திருநாமத்தினை சொல்லி துரோண புஷ்பம் சமர்ப்பயாமி என்று தும்பை மலர்களை சமர்ப்பித்து வணங்கிடுவதால் இப்பதிவில் மேற்சொன்ன அனைத்து பலன்களும் அனைத்து நன்மைகளும் கிடைத்திடும் என்று சொல்லி விநாயகப் பெருமானை வணங்குகின்றோம். குருவே சரணம்.